ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்கு நெத்தலி கருவாட்டு பொரியல் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றது பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், மஞ்சள், உப்பு, கழுவி எடுத்து வச்ச நெத்தலி கருவாடு. நான் இதை இப்போ மஞ்சள் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் தாச்சி வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நெத்தலி கருவாடை போட்டு பொரிக்க போகிறேன். கருவாடு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நான் இப்போ இந்த கருவாடை இறக்க போகிறேன். நான் இப்போ இதை இறக்கி ஒரு ஒயிட் பேப்பரில் தான் போட போகிறேன். அதுக்கு பிறகு கருவாடு பொரிச்ச எண்ணெயிலேயே நான் இப்போ வெங்காயம் போட்டு பொரிக்க போகிறேன். கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்தா வெங்காயம் வேலைக்கு வதங்கிடும். அதுக்கு பிறகு நான் பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. நான் இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு வதக்க போகிறேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு பொரித்து வச்ச நெத்தலி கருவாடு அதோடு சேர்க்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்ற போகிறேன். ஓகே, சுவையான நெத்தலி கருவாட்டு பொரியல் ரெடி ஆகிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.